ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல குழைத்த பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். மானே நோக்கு மணவாள மன்னே நீ சீர் மரப்பித்தி ஊனே புகை எந்தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோவே கூவி கொல்லும் நாள் என்று என்று உன்னை கூறுவதென்று. அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் இறைவன் சிவபெருமான் கிட்ட குழைந்து கேட்கிறார். அவருக்கு என்ன வேணுமா? இறைவனுடைய திருவடி நிழல், இறைவனுடைய அருளும் அன்பும் இறைவனுடைய திருவடி நிழலும் வேண்டும். அதனால குழைந்து கேட்கிறார் மாணிக்கவாசகர். மானே நோக்கு மணவாளனா உமையம்மை, மான் போன்ற அழகான கண்களை உடைய அந்த பேரழகியாகிய உமையம்மையின் கணவனே எம்பெருமானே நிலை பெற்று நிற்பவனேன்றார். இறைவனுக்கு வந்து முதல் முடிவு எல்லாம் கிடையாது, அவர் எப்பவுமே நிலை பெற்று நிற்பவர். அப்பேற்பட்ட கோனே என் அரசே ஊனே புகை எந்தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாயின்றார். அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றார் இறைவன்ட்ட, எம்பெருமானே என்னுடைய அரசனே, உன்னுடைய பெருமைகளை எல்லாம் நான் மறந்து இந்த உலக வாழ்க்கையிலேயே சுழன்று அலைந்து கொண்டு இருக்கிறேன். நீயாவது அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோவே கூவி கொள்ளும் நாள் என்று என்று உன்னை கூறுவதென்றார். நான் தான் உன்னுடைய பெருமைகளெல்லாம் மறந்து இந்த உலக வாழ்க்கையிலே அலைந்து கொண்டிருக்கிறேன். எம்பெருமானே, நீயாவது என்னுடைய அறியாமையை அகற்றி உன்னுடைய அருளை தந்து என்னுடைய அறியாமையை அகற்றி வா என்று என்னை அழைத்து கொள்ளும் நாள் எப்பொழுதுன்றார். உன்னுடைய அருள் இருந்தாதான் நான் உன்னுடைய புகழை பாட முடியும். உன்னுடைய புகழை பாடிக்கொண்டே இருந்தாதான் உன்னுடைய திருவடி நிழல் எனக்கு கிடைக்கும். மாணிக்கவாசகர் பெருமான் இதுல என்ன சொல்ல வராரு? இறைவனுடைய அருள் இருந்தாதான் நாம இறைவனை வணங்க முடியும், இறைவனை வணங்கி இறைவனுடைய திருவடி புகழை பாட முடியும். அதனால்தான் இவர் சிவபுராணத்திலே சொல்றாரு, அவனருளாலே அவன்தாள் வணங்கிட்டு. இறைவனுடைய அருள் இருந்தாதான் நாம இறைவனையே வணங்க முடியும். அவருடைய அருள் இருந்தாதான் இறைவனை புகழ்ந்து அவருடைய புகழையெல்லாம் பாடினோம்னாதான் இறைவனுடைய திருவடி நிழல் நமக்கு கிடைக்கும். அதனால அருளை வேண்டாருங்க மாணிக்கவாசகர். எப்பதான் உன்னுடைய அருள் எனக்கு கிடைத்து உன்னுடைய புகழை நான் பாடுவதுன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்கிறார். கோவே கூவி கொள்ளும் நாள் என்று என்று உன்னை கூறுவதென்றார்.
கூறும் நாவை முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பும் நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறு ஓர் பரிசு இங்கு ஒன்று இல்லை, மெய்மை உன்னை விரித்து உரைக்கின் தேரும் வகை என் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாமோன்ற. அதாவது எல்லாமே இறைவன் தான், சிவபெருமானே எல்லாமே என்ற சிவலோகா. நான் பேசுவதற்கு காரணமே நீதான், என் நாவிலிருந்து வருவதெல்லாம் நீ சொல்லிதான் வருதுன்றார். நான் தெளிவடையும் வழியும் நீதான்றார், என்னை திகைக்க செய்பவனும் நீதான், நன்மை தீமை எல்லாமே நீதான். நான் உண்மையை சொல்றேன்னா உன்னை தவிர எனக்கு வேற பரிசே கிடையாதுன்றார். இந்த உலக வாழ்க்கையே எனக்கு வேணாம், நீ கிடைக்கிறதா எனக்கு பரிசு. ஆனா உன்னை அடையும் வழி எனக்கு தெரியல, தெரியாம நான் திகைச்சு நிக்கிறேன். அப்போ என்னுடைய திகைப்பை நீக்கி நான் இருக்கிறேன்னு சொல்லி நீ அழைத்து கொள்ள வேண்டாமோன்னு சொல்லி இறைவிட்ட இறைவன்கிட்ட கேட்கிற, திகைப்பின் தேற்ற வேண்டாமோன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்கிறார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மாலுக்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாது அருள் செய்த யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்ப அன்றேன்ற. இறைவன்ட்ட எவ்வளோ அழகா குழைந்து கேட்கிறார் மாணிக்கவாசகர். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, நான் என்ன வேண்டுமென்றதும் உனக்கு தெரியும், நான் வேண்டனா வேண்டியது முழுவதையும் தருபவன் நீ, உன்னை காண வேண்டும் அயன்மாலுக்கு அரியை நீ, உன்னை காண விரும்பிய அந்த கடவுள்களாகிய திருமால் நான்முகன் போன்றவர்களுக்கு நீ அரியவனாக இருக்க, அவர்களால் எளிதாக உன்னை காண முடியாம நீ இருக்க. அப்பேற்பட்ட நீதான் வேண்டி என்னை பணி கொண்ட இறைவன், அதாவது கடவுள்களால கூட காண முடியாதவாறு இருக்கிற இறைவனே சிவபெருமானே, அவர்களுக்கு காண்பதற்கும் நீ அரியவனாக இருக்க. அப்பேற்பட்ட நீ விரும்பி என்னை பணி கொண்டாய்ன்றாருங்க மாணிக்கவாசகர். வேண்டி என்னை பணி கொண்டாய், நீயா விரும்பிதான் என்னை வந்து நீ ஆண்டு கொண்டாய், வேண்டி நீயாத அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றேன்றார். இறைவன்ட்ட குழைந்து சொல்றார் மாணிக்கவாசகர், நீயே தான் என்னை விரும்பி ஆண்டு கொண்டாய், நான் இப்ப உன்கிட்ட வேண்டதும் உனக்கு தெரியும், நான் வேண்டனா முழுவதும் தருவதும் நீதான், தரவும் உனக்கு தெரியும். இப்போ நான் உன்னை விரும்பி கேட்கிற பரிசு ஒண்ணுதான், அது என்னன்னா நான் உன் மீது அன்பு கொண்டது போல இறைவா நீயும் என் மீது அன்பு கொண்டு எனக்கு அருள் செய்து என்னை அழைத்து கொண்டார் மாணிக்கவாசகர். எவ்வளவு அழகா கேட்கிறார். வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றேன்றார். மீண்டும் தொடரும். திருச்சிற்றம்பலம்.